வாழ்க வளமுடன். ஒரு அன்பர் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்ற மந்திரத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல ப்ளீஸ் ரிப்ளை அப்படின்னு சொல்லி அமைச்சிருந்தாங்க. இப்போ லோகா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த உலகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுல பலதரப்பட்ட உலகம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இப்போ உங்களுடைய மனம் அப்படின்றது சில எண்ணங்களோட தொடர்பு கொண்டு அதோட ஒரு பயணத்தை தொடர்ந்து அது ஒரு உலகமாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு மனிதர்களுடைய மன எண்ணங்களை தொட்டு இந்த புலன்கள் வழியா கிடைச்ச அனுபவங்கள் மூலமா பல கற்பனைகளோட அந்த உலகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் லோகாயத வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இருக்கக்கூடிய இருப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அது இல்லாம இந்த புலன்கள் மூலமா நாம இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையில எந்த விதமான அனுபவங்களெல்லாம் உள்ள கொடுத்துருக்கோமோ அது சம்பந்தமான கற்பனை எண்ண ஓட்டங்களோட நம்மளுடைய வாழ்க்கைய நாம பிணைக்கப்பட்டு அதோட பயணப்பட்டுக்கிட்டு இருப்போம். இப்ப பெரும்பாலான மனிதர்களோட ஒரு நாள் வாழ்க்கையில எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க எண்ணங்களோட தொடர்பு கொண்டு ஒரு கனவு உலகத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா இருக்கக்கூடிய இருப்பை கரெக்டாக கவனிச்சு அதுல ஒன்றி ஒரு வாழ்க்கையை வாழ்றது வேற, இல்லாத ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க ஒரு நிலையில இருப்பாங்க. அதை தான் லோகாயத வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நிலையில பிடிபட்டுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நாம ஒரு நித்திய சுகமான உண்மையான சுகமான பேரின்பமான நிலையை அடைய முடியாது. ஸோ அந்த நிலையை அடையிறதுக்காக வாழ்த்தக்கூடிய ஒரு தன்மையாக தான் இந்த மந்திரங்கள் வந்து நிறைய இடங்கள்ல சமஸ்கிருதத்துல சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ லோகா சமஸ்தா இந்த ஒரு தனிப்பட்ட ஒரு எண்ணத்தோட சிக்கி ஏதோ ஒரு சிற்றின்பத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு நிலையை கடந்து சமமான ஒரு நிலை இருக்கு. இப்ப எல்லா நிலைகள் இந்த பிரபஞ்சத்துல பல இயக்கங்கள் இயக்கத்துலதான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த இயக்கங்கள் இருந்தாலும் இருப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துலதான் இந்த இயக்கங்கள் எல்லாமே இணைஞ்சிருக்கு. அந்த இருப்பு அப்படின்றது பேரமைதியோட பேரானந்தத்தோட எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைஞ்சிருக்கு. இப்ப இறைவன் அப்படின்றவன் எங்கேயுமே நீக்கமர நிறைஞ்சிருக்கான்னு சொல்றோம்ல, அதோட நாம இணைச்சிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சமமான ஒரு பேரின்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லோகா அப்படின்ற இந்த தனிப்பட்ட ஒரு சிற்றின்பத்துல சிக்கிக்கிட்டு இருக்க இந்த நிலையானது சமமான ஒரு நிலையை தொட்டு சுகம் காணக்கூடிய ஒரு விஷயத்தை அடையணும், அதற்காக வாழ்த்து கூறுவது தான் இந்த லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சமஸ்தா அப்படின்றது அந்த சமமான ஒரு நிலை, சுகினோ அப்படின்றத அதுல அந்த பேரின்ப நிலையில சுகம் காணக்கூடிய ஒரு நிலை, பவந்து அப்படின்றத இப்ப விஜயி பவ, சிரஞ்சீவி பவ, ஆயுஷ்மான் பவ அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க, நீடூடி வாழ்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த பவந்து அப்படின்ற வார்த்தை குறிக்கும். ஸோ லோகம் அப்படின்ற ஒரு இந்த தனிப்பட்ட எண்ணங்களோட சிக்கி இருக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்து யோகம் அப்படின்ற ஒன்றிணைதல் அப்படின்ற ஒரு நிலையை தொட்டு அதுல சுகம் காணக்கூடிய ஒரு தன்மையில நீடோடி வாழணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அழகா லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருதத்தை கொடுத்துருக்காங்க. அது வாழ்த்து முறை அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த வீடியோ மூலமா இந்த மந்திர வார்த்தைகளுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.